இங்கே கூட சொன்னாங்க உப்பு நீர் படியுதுன்னு சொல்லி. இதுக்கு தான் மணலே அள்ளக்கூடாதுன்னு நான் உத்தரவு போட்டேன். நான் முதலமைச்சர் ஆன உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஆற்றுலேருந்து மணல் அள்ளக்கூடாது, எம் சாண்டுக்கு போங்க. இந்த மணல் இல்லைன்னா இயற்கை வளம் குறையும், அதில் நீர் சேமிக்கப்படும். அது நாளுக்கு நாள் அல்ல அல்ல, அது குறிப்பிட்ட அளவு தான் அள்ள வேணும். ஆனால் விட்டுட்டா யாரும் கண்காணிக்க முடியாது, எல்லாம் பேசலாம், யார் போய் தினமாக போய் நின்றுட்டு இருக்க முடியும்? அதனால பெரிய கஷ்டம். இதனால தான் பார்த்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழு முதலமைச்சராகி ரெண்டே மாசத்துல இனி ஆற்றுப்படுகையில் யாரும் மணல் அள்ளக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவை போட்டு, அது மட்டும் இல்ல மணலுக்கு பதிலாக எம் சாண்ட் பயன்படுத்தணும்னு நான் உத்தரவு போட்டு அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஆட்சியில் திருட்டுத்தனமாக மண் அள்ளிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நாளைக்கு முந்தி கூட கரூரில் ஒரு முறைகேடாக மண் அள்ளுகின்ற பொழுது மணல் ஆயிரத்தி ஐநூறு ரோடு முறைகேடாக அள்ளிட்டு இருக்காங்க. இப்போ அள்ளிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவர் போய் தடுத்து நிறுத்தின ஒருத்தரை அவரை வெட்டி அதே இடத்துல இறந்து போயிட்டார். அப்படி தம்பி தடுக்க போனார், அவர் இன்றைக்கு சீரியஸா இருக்கிறாங்க. அவங்க அம்மாவையும் அடிச்சு அந்த அம்மாவும் சீரியஸா இருக்கிறாங்க. ஆக இப்படி மணல் கொள்ளை இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அண்டை மாநிலத்துக்கு மணல் கடத்துறாங்க. அதை பற்றிலாம் இந்த அரசாங்கத்தில் கவலையே இல்லை. அவர்களே அதுக்கு உடந்தையா இருக்குன்னா என்ன பண்ண முடியும்?